அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
இந்த பண்ணாரி எல்லையில கருமாரி வரப்பட்டு தாயை கருமாரி வரப்பட்டு குலதெய்வமே கிருஷ்ணம்மா வேணுங்கம்மா முன்னொன்னு இந்த சோலையில ஐயா என் சின்ன கருப்பு பெரிய கருப்பு புறப்பட இந்த சோட்டா நிற்கிற எல்லையில பகவதி அம்மா தாயே முன்ன கொடுங்கலூர் பகவதி மீன்குளத்து பகவதி புறப்பட சிங்காநல்லூர்ல ஆத்தா மாரியாத்தா புறப்பட அம்மா உள்ள நான் கூப்பிடணும்மா புறப்பட்டு வாடி செத்த நேரம் அம்மா 1000 பிள்ளை உன் பிள்ளை இருக்கலாம். தாயே சுடுகாட்டு மூலையில அடைந்த ஊரணி எல்லையில பிறந்தவளையும் காளியும் துர்க்கையும் பெத்த பிள்ளையும் மாறல உடைச்ச கூப்பிடணும்மா தாயி. இந்த பையன் பட்டு எல்லாம் விட்டு அஞ்சு நாக சர்ப்பத்தோடு விட்டு விடுவேன் தாயே சமயபுரத்தாலே கருமாரி மதுரை வீரா வெள்ளையம்மா கும்மியம்மா வரப்பட்டு எல்லைக்கு எல்லை தெய்வம் சக்தி முத்து மாரி இந்த காட்டு கருப்பையா சக்கடி கருப்பையா கூட புறப்பட்டு ஐயா கருப்பா என் 33 கோடி தேவர்கள் எங்கள் முப்பாட்டனும் பாட்டனும் தாத்தனும் என் அப்பா என் அம்மாயி என் சித்தப்பனும் என்னை பெத்த தாயே அம்மா. அட குருதேவா தேக்கமல.
சொல்லுமா. சொல்லுமா.
நான் எல்லைக்கு எல்லை தெய்வம் காளி வரப்பட்டா
சரிம்மா.
புறப்பட்டு வந்தேன்.
சரி.
இந்த நேரத்தில் எப்பா பட்டியும் தொட்டியும் நல்லபடியா இருக்கட்டும்னு என்னப்பா புறப்பட்டு வந்தேன்.
ஆ. சரி. சரி. ஆ. சரி.
ஒரு குத்தம் முறையடா உன் குடும்பத்தை காப்பாற்றி வரேன்.
சரி. சந்தோஷம்.
வர்றவளை எத்தனையும் காப்பாற்றி என்னப்பா நல்ல வாக்கு சொல்லி அப்படி வாழ வச்சு கொடுக்கணும்ப்பா.
ஆ. ஆ. சரி. ம். சரி.
கவலைப்பட வேண்டாம்.
ம்.
என்னப்பா வந்தார் ஒரு பிள்ளை
ம். சரிம்மா.
அப்பா கணவன் மனைவி ரெண்டு சண்டைன்னு சொல்லி புறப்பட்டு வந்து
ம். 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 ம்.
காளி கூப்பிடுறேன்.
கணவன் மனைவி, கணவன் மனைவி சண்டை ரெண்டு பேரும் வந்தீங்களாமா?
யாரும் கணவன் மனைவி சண்டைன்னு யாரும் வந்திருக்கீங்களா?
வாங்க வந்து
வந்தது பெண் பிள்ளை.
அப்படியே நின்னுங்க. நான் வந்துருக்கேன்.
அப்பா நம் காலி வரட்டும் தானப்பா. என்னப்பா உன் எல்லை விட்டு, என்னப்பா உன் எல்லையில உங்க மேற்க போகிற ரோட்டில் உட்காந்துருக்கணப்பா, வடக்கு தெற்கு பார்க்குது. என்னப்பா காலி நின்று உங்க கணவனுக்கு கொஞ்சம் புத்தி மாறாட்டம் என்னப்பா, அதனால கொஞ்சம் சந்தேகப்பட்டு குடும்பம் சண்டை நடக்குதுப்பா. இனிமேல் நான் திருத்தி கொடுத்து என்னப்பா வாழ வச்சு தாரேன்.
சரி சாமி.
என்னப்பா கவலைப்பட வேண்டாம், அவசர கல்யாணம் இது.
சரி சாமி. சரி ஆமாம் சாமி.
என்னப்பா இங்கே நான் வந்து சொல்ல முடியாது 10 மக்கள் முன்னாடி, சரியாப்பா?
சரி சாமி.
இன்னைக்கு புள்ள அழுகுதுன்னு சொல்லி பெத்தது தகப்பனும் தாயும் என்னப்பா போகாத கோயில்ல இன்னைக்கு கட்டுமலைக்கு மாயம் பெருமாள், மாயம் பெருமாள் சொல்லுதப்பா. கவலைப்படாப்பா, முன்ன வரேன். என்னப்பா இன்னும் 3 மாதம் காலத்துக்குள்ள என்னப்பா வீட்டுக்கு வந்த பிள்ளை திருத்தி கொடுத்து என்னப்பா பிள்ளையோட வாழ வச்சு என்னப்பா.
சரி சாமி.
வேற என்னப்பா சந்தேகம்?
சரி சாமி.
இது முக்கால் கட்டிவிடா, முன்ன வரடா, கவலைப்படாதா.
ரைட் சாமி.
எப்பா இந்த ஆலயத்தில் உள்ள பிள்ளைங்கெல்லாம் குழம்பி போய் கிடக்குறீங்க.
சொல்லு சாமி. ம். ஆமாப்பா.
என்னப்பா இனிமேல் என்னப்பா கருப்பனும் காளியும் இனிமேல் முன்ன நின்று இந்த ஆலயத்தை படப்படப்பட நடத்தி கொடுத்து
ஆ. ம். சொல்லு சாமி. சரி. ம். ம். சரி. ம்.
இந்த 3 வருஷ காலமா என்னப்பா பைய பைய வேலையாட்டு இனிமேல் படப்பட மேலே முடிச்சு அடுத்த தையில கும்பாபிஷேகம் நடக்கும்போது முக்கால் சுத்தி.
ம். சரி. ம். ம். சரிப்பா, சந்தோஷம்.
எப்பா வெறும் கும்பாபிஷேகம் இல்லை, 1000 முள்ள தீர்த்தம் கொண்டு வர யானை ஆடு மாடு குதிரை அத்தனையும் கொண்டு வர.
சொல்லுங்க. ம். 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 ம்.
டேய் எனக்கு கொம்பு மேலப்படா,
சரிப்பா, பண்ணிக்கலாம்.
எனக்கு கொம்பு மேளத்தோட நான் புறப்பட்டு அந்த தாதனோட எல்லாம் விட்டு என் காலி வரப்பட்டு
சரி. சரி. சரி, வருமானத்தை கொடு. உன் பிள்ளைக்கு வருமானத்தை கொடு.
வரமுடா, பயப்பட வேண்டாம்டா.
ஆ. சரி. இந்த பிள்ளைகளுக்கு சொன்னியே, வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு அது அடுத்து எதுவும் சொல்லவே இல்லை ஒன்றும்.
அப்பா எல்லாத்தையும் நான் சோதிச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
ம். ம். சரி.
யார் யார் கூட இருப்பீங்கன்னு, யார் யார் இருக்க மாட்டீங்கன்னு போட்டு பார்த்தேன்.
ஆ. ம். சரி.
எல்லாரும் கூட இருக்கீங்க.
ம்.
நான் மேலே அண்ணன் உட்காரட்டும்.
சரி.
அதன் பிறகு எந்த பிள்ளையும் என்னோட ஆலயத்தில் இருந்து எனக்கு பணிவிட செஞ்சு பொழைச்சுக்கிறேன்.
சரி சாமி.
வேற என்னடா கேட்கணும்?
வாழ வைப்பா. ரொம்ப வந்து வியாபாரம் இல்லாமல் பிள்ளைங்களாம் ரொம்ப அலமோதிட்டு இருக்கு.
கருப்பை முன்ன வரேன்,
சரி, கொஞ்சம் கொஞ்சம்னாச்சும் ஓட்டி கொடுத்தீங்கன்னா கூட நல்லா இருக்குமா, வரவுக்கும் செலவுக்கும்.
வாரங்க.
சரிப்பா, சரி, சந்தோஷம்.
ஒரு காணிக்கை போங்க. காணிக்கை வெத்தலை பாக்கு 600 ரூபா காணிக்கை. சரி, காணிக்கை போங்க. அப்புறமா சந்தேகம் கேட்டுக்கலாம். அம்மா உட்காந்துருங்க எல்லாரும், இங்கிட்ட வந்து உட்காருங்க. ஐயா வாங்க, வந்து உட்காந்துருங்க. அவ்வளோதான், வாக்கு முடிஞ்சு இனிமேல் அருவா வாக்கு தான்.
போயிட்டு போகிறோம்.
உட்காருங்க, வாங்க வாங்க.
இதுதான் வாக்கு. அப்படி அதெல்லாம் சொல்ல முடியாது. உத்தரவு.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.